விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இன்றைய திமுக அரசினால் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதற்கு வன்மையான கண்டனங்களை சக யூடியூபராக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் சவுக்கு சங்கருடைய வன்மம் மிகுந்த பேச்சுக்களை வன்மையாக கண்டிக்கிறேன். சவுக்கு சங்கருடைய இத்தகைய கைது நியாயமானதுதான். ஆனால் அவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கஞ்சா வழக்கு என்பது போலியானது. அவருடைய கைகளை உடைத்திருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு இவருக்கு நடந்தது வேற எந்த யூடியூபருக்குனாலும் நடக்கலாம். அதிகாரத்தை கேள்வி கேட்பவருக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அதற்காக சவுக்கு சங்கர் என்பது புனிதவாதி மாதிரி நம்ம பேசிடவே முடியாது. அவரை நியாயப்படுத்தி விடவும் முடியாது. தொடர்ச்சியாக பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலைகளை இவர் செஞ்சிட்டு இருக்காரு. இவர் என்னமோ நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது சாமானியனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறாரு, இவர் வந்து அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிறாரு, அப்படிலாம் கிடையாது. இவர்கிட்ட ஒரு ஊழல் ஃபைல் வந்துச்சு அப்படின்னாக்க உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கோ சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கோ போனை போட்டு இந்த மாதிரி ஒரு ஊழல் ஃபைல் வந்திருக்கு, எனக்கு எவ்வளவு கட்டிங் கிடைக்கும் கொடுத்தீங்கன்னா இதை பேசுவேன், கொடுத்தனா பேச மாட்டேன். யாராவது கொடுக்க மறுத்தாங்கன்னா உடனே அதை எடுத்து வச்சுக்கிட்டு இதுல ஊழல் அதுல ஊழல்னு சொல்லிட்டே இருக்குது. போன தடவை சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாரு இவரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக இவர் பிரச்சாரம் பண்ணாரு. இது அப்பட்டமா எல்லாருக்கும் தெரிஞ்சுது. எவன் பணம் கொடுத்தாலும் அவனுக்கு தன்னுடைய வாயை வாடகை உடைக்கக்கூடிய வேலையை தான் இவர் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த திமுக அரசு இவர் மீது பழிவாங்கல் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? ஆமா, பழிவாங்கல் நடவடிக்கை தான். இது அப்பட்டமான பழிவாங்கல் தான். கஞ்சா வழக்கெல்லாம் பழிவாங்கல் தான். கஞ்சா வழக்கு என்பது வந்து இவர்கள் பொதுவா ஆளும் அதிகார வர்க்கம் தங்களுக்கு எதிராக பேசுபவர்கள் மீது போடக்கூடிய வழக்கு தான். ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் வந்து சசிகலா நடராஜன் இருக்காங்க இல்லைங்களா, அந்த நடராஜன் வந்து செரீனா என்ற பெண் கூட தொடர்புல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை எப்படியாவது சரி செய்யணும்னு சொல்லிட்டு சசிகலா சொல்லி ஜெயலலிதா அவர்கள் காவல்துறைக்கு சொல்லி காவல்துறை அந்த செரீனா மீது, அந்த பொண்ணுக்கு வந்து எதுவுமே தெரியாது, கஞ்சானா என்னன்னே தெரியாது, அந்த பொண்ணு மேல நூறு கிலோ கஞ்சா வச்சிருந்தாங்கன்னு வழக்கு போட்டு அதை கொண்டு போய் சிறையில் அடைச்சு வச்சிருந்து அந்த கூத்தெல்லாம் இந்த தமிழகத்தில் நடந்தது. அதே போன்ற வேலையை தான் இன்றைக்கு திமுக அரசு சவுக்கு சங்கர் மேல செய்யுது. சரிங்க, இந்த சவுக்கு சங்கர் எத்தகைய பேச்சு பேசினாரு? இவர் சாமானியனுக்கு ஆதரவாக தான் பேசுறாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவர் சாமானியன் பக்கம் என்றைக்கும் நின்றது கிடையாது. கேள்வி கேட்கிறாரு, அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிறாரு, தங்களுக்கு ஆகாத அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கிறாரு, தங்களுக்கு ஆகாத அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கிறாரு. அதை அப்படிதான் பார்க்கணும். இவர் என்னமோ சாமானியன் பக்கமே நின்று பேசுற மாதிரி தான் நீங்க பேசு நீங்க நாம நினைச்சுக்கிட்டு தான் நாம தான் முட்டாள். அவர் இவர் அந்த பெண் காவலர்கள் என்ன பேசியிருக்காருனாக்க, உயர் அதிகாரி எதுக்குங்க லவ் பண்றாங்க, உயர் அதிகாரிகள் பின்னாடி எதுக்குங்க இந்த பெண் காவலர்கள் சுத்துறாங்க, தங்களுக்கு அதன் மூலமாக பதவி உயர்வு ஏதேனும் கிடைச்சு விடாதா, தங்களுக்கு ஏதேனும் நலன் கிடைச்சிடாதான் சுத்துறாங்க, இல்லைனாக்க இவங்க ஏங்க அவங்க பின்னாடி சுத்துறாங்க, அவர்கள் எல்லாம் மன்மதர்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுக்கி அது இதுன்னு அவர் மட்டும் காவல்துறையினர் வந்து திட்டிருக்காங்க. சரி, நீ காவல்துறை எவனாலும் திட்டிட்டு போ, அரசியல்வாதி எவனாலும் திட்டிட்டு போ, அந்த பெண் காவலர்களை ஏன் இவ்வளவு இழிவா பேசணும்? நம்ம வீட்டு பெண்கள் அந்த மாதிரி எவனாவது பேசினா நம்ம சும்மா இருப்போமா? நாளைக்கு காவல்துறை வேலைக்கு இப்பதான் பெண்கள் வந்து எல்லாருமே எல்லா துறைகளிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வராங்க. சரி, நாளைக்கு யாராவது காவல்துறை வேலைக்கு அவர்கள் வீட்டு பெண்களை அனுப்புவாங்களா? அல்லது பணியில் இருக்கக்கூடிய பெண்களை, திருமணமாகாத பெண்களை வேறு யாராவது திருமணம் செய்து கொள்வார்களா? அதற்கு அவர்கள் யோசிக்க மாட்டார்களா? அது எத்தகைய விளைவுகளை இந்த சமூகத்தின் மீது ஏற்படுத்தும்னு இந்த தற்குறிக்கு தெரிவதில்லையா? ஏதோ ரோட்ல போற புறம்போக்கு பொறுக்கி ஏதாவது பேசிட்டு போனா பரவாயில்ல, தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு, ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் அப்படி பேசலாமா?
அந்த வார்த்தைகளை அவர் விடலாமா? இதெல்லாம் இயல்பா கேள்வி எழும்புது இல்ல. அப்ப இத்தனை வருடம் அரசியல் பேசி உங்களுக்கு என்ன பயன்? இன்னும் உங்களுக்கு அந்த பக்குவம் வரவில்லையே. அப்ப நம்ம எஸ் வி சேகர் வந்து பெண் பத்திரிகையாளர்கள் பதவி உயர்வுக்காக படுக்கையை பகிர்ந்துக்கிறாங்கன்னு எஸ் வி சேகர் அந்த ட்வீட்டை ஷேர் பண்ணதுக்கும் இந்த சவுக்கு சங்கர் பேசியதற்கும் பெரிதாக வித்தியாசம் இல்லையே. அதான் அன்னைக்கு கண்டிச்சீங்களே நீங்க. இது அப்போ இது எப்படி உங்க வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வருது? அப்ப எஸ் வி சேகருக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன வித்தியாசம்? நீ எங்க சாமானியன் பக்கம் நின்று பேசுற? நாளைக்கு காவல்துறையில் இருக்க பெண்களை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்? நாளைக்கு காவல்துறைக்கு தங்களுடைய பெண்களை யார் அனுப்புவாங்க? இது போன்ற அவதூறுகள் பரப்பி கொண்டு இருந்தாக்க அங்கொன்றும் இங்கொன்றுமா தவறு நிகழுதாங்க. எல்லா துறைகளிலுமே அந்த அத்துமீறல் இருக்கிறது. அந்த பாலியல் டிஸ்கிரிமினேஷன் எல்லா துறைகளிலுமே இருக்கிறது. காவல்துறையில மட்டும்தான் இல்லை, நீதித்துறையா இருக்கட்டும், வருமான வரித்துறை, எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும், தனியார் துறைகள் உட்பட எந்த துறைகள் எடுத்துக்கிட்டாலும் அங்க ஒரு சில தற்குறிகள் இருப்பாங்க தான், அவர்கள் அத்துமீறுவார்கள் தான். அதற்காக நீதிமன்றங்கள் எல்லாம் இருக்குதுதான். அதை நீங்க பொதுப்படையா எல்லாரும் அப்படிதான் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து எந்த விதத்திலும் ஏற்க ஏற்கத்தக்கது கிடையாது. அப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் இது மட்டும் தான் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தாக்க, ஏற்கனவே வந்து ஸ்ரீமதி வழக்கு இருக்கு இல்லையா, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வந்து அந்த பிள்ளை இறந்து போனாங்க. அந்த பிள்ளை இறந்த போது பாதிக்கப்பட்டவன் பக்கம் தான் நின்று பேசணும் நாம. அவங்ககிட்ட பணம் இருக்கு, அந்த சக்தி ஸ்கூல் உரிமையாளர்கிட்ட பணம் இருக்கிறது, அதிகார வர்க்கம் அவன் கையில் இருக்கு. ஆர் எஸ் எஸ் காராம ஆர் எஸ் எஸ் பயிற்சி வகுப்புலாம் அந்த பள்ளியில நடந்திருக்கிறது. அப்ப அதிகாரம் இருப்பவன் பக்கம் நீ நின்று பேசுற, நீ எங்க இருந்து சாமானியன் பக்கம் நின்று பேசுற? அந்த ஸ்ரீமதி கீழே ஒரு பாடி எடுத்துட்டு போற வீடியோ இருக்கு, அந்த ஸ்ரீமதி விழுந்த வீடியோ எங்க? அதை எவனா தந்தானா? அதை போட்டு காட்டினா வேலை முடிஞ்சுது. அந்த ஸ்ரீமதி விழுந்த வீடியோ எங்க? உடனே ஸ்ரீமதிக்கு வந்து லவ் அஃபர் இருக்கு, அவங்க அம்மா வேற ஒருத்தவங்க கூட தொடர்பு இருக்காங்க அப்படின்னு அவதூறு பரப்பின நாய் தான் இந்த சவுக்கு சங்கர். சரிங்க, இந்த இது சரிங்க, அந்த சுவாதி ராம்குமார் கொலை வழக்கு இருக்குல்ல, அதுல இவர் என்ன சொன்னார்னாக்கா, ராம்குமார் வெட்டின வீடியோவை நான் பார்த்தேன். ஏன் வெளியீடு? அவன் வெட்டினதா சொன்ன வீடியோ வெளியீடு. அந்த கொலை வழக்கு பிறகுதான் எல்லா ரயில் நிலையத்திலும் சிசிடிவி கண்டிப்பா இருக்குன்னு வழக்கே வந்தது, வழக்கே போட்டாங்க. அந்த அந்த வீடியோவை நான் பார்த்தேன் அப்படின்னா அந்த வீடியோவை வெளியிட்டு இருக்க வேண்டியது தானே. அப்ப ராம்குமார் தான் வெட்டனான்றதுக்கான வீடியோ ஆதாரம் எங்கே? அதை யாராவது சொல்ல முடியுமா? அன்னைக்கு என்ன சொன்னார்? ராம்குமார் வந்து சிறையில வயர் கடிச்சு செத்துட்டாரு. ஆமாங்க, வயர் கடிச்சுதான் செத்தாருன்னு சொல்லிட்டு பேசினதான் இந்த சவுக்கு சங்கர். ஆனா நீதிமன்ற விசாரணை அறிக்கையில என்ன வந்துச்சுன்னா, வயர் கடிச்சு சாவறதுக்கு வாய்ப்பு இல்லை, மருத்துவ அறிக்கையில வந்திருக்குது, அது தீர்ப்பாகி இருக்கிறது. அது இந்த சவுக்கு சங்கருக்கு தெரியுமா? இதுதான் சாமானியன் பக்கம் நின்று பேசுவதா? அப்ப இவன் தான் யோக்கியவானா? ஏற்கனவே சன் டிவி பெண் நிருபர் மகாலட்சுமி என்ன தெரியுமா சொன்னா, எய்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு, என்ன எய்ட்ஸ் இருக்குதா, நீங்க எத்தனை பேர் கூட படுக்கையை பகிர்ந்திருக்கீங்க, அந்த மாதிரி கட்டுரையே எழுதினவன் தான் இந்த தற்குறி சவுக்கு. பாப்பா மோகன் வழக்கறிஞர் தெரியும், சமூக வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞருடைய மகன் இறந்ததற்காக அந்த வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு. அது இவர் இந்த சவுக்கு என்ன பண்றாருன்னா, அவருடைய இணையதளத்துல என்ன தெரியுமா கட்டுரை எழுதுறாரு, அவர் மகன் கொலை வழக்குல இருக்கக்கூடிய ஆதாரங்களை அவரே மறைக்கிறாரு, பாப்பா மோகனே மறைக்க பாக்குறாரு, அந்த வழக்கை திசை திரும்ப பாக்குறாரு. எப்படி சொந்த மகன் இறந்த வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு, அவர் மீது இத்தகைய அவதூறு பரப்பனவன் தான் இந்த சவுக்கு சங்கர். இவன் எங்க சாமானியன் பக்கம் நின்று பேசுறான்? சரிங்க, சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு ஏழை விவசாயிகள் தங்களோட நிலத்துல வந்து காட்டெருமை கொன்னு புதைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி சம்மன் அனுப்புது விசாரிக்கிறது. எப்படி இடி சம்மன் அனுப்புது? ஃபாரஸ்ட் ஆபீசர் சம்மன் அனுப்பல, அது ஏற்கனவே முடிந்து போன வழக்கு. ஃபாரஸ்ட் ஆபீசரால அந்த வழக்குகள் வந்து விசாரிக்கப்பட்டு முடிந்து போன வழக்கு, அது மீண்டும் இடி சம்மன் அனுப்புது. அதன் பின்னணி என்னன்னு பார்த்தாக்க, இந்த ஏழை விவசாயிகள் இருவர் பேரிலும் சொந்தமா ஆறு ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதை பிடுங்குவதற்கு அந்த மாவட்ட பாஜக தலைவர் முயற்சி பண்றாரு. அப்ப அந்த பாஜக மாவட்ட தலைவரால ஒரு இடியை வந்து கட்டுப்படுத்த முடியுதுன்னா, பாஜக மாநில தலைவர்களால் எந்த அளவுக்கு இடியை கட்டுப்படுத்துவாங்க? பாஜக தேசிய தலைவர்கள் எந்த அளவுக்கு இடியை கட்டுப்படுத்துவாங்க? அப்ப சாதாரண சாமானிய இரண்டு ஏழை விவசாயிகளுக்கு இந்த இடி சம்மன் அனுப்புது, அவர்களை அலைக்கழிக்குது, கூப்பிட்டு வச்சு கட்ட பஞ்சாயத்து பேசி அந்த பாஜக தலைவருக்கு நிலத்தை புடுங்கி கொடுக்க பாக்குது அப்படின்னாக்க, நீ யார் பக்கம் நின்னு பேசணும்? அந்த ஏழை விவசாயிகள் பக்கம் தானே நின்னு பேசணும். ஆனா நீ யார் பக்கம் நின்னு பேசின? ஸ்ரீமதி வழக்குல அந்த சக்தி பள்ளி தாளர் வந்து கழுத்து நிறைய கடன் இருக்கிறது, அவர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு பேசின. இந்த பாஜக மாவட்ட தலைவர் இவர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு பேசின. ஆனா பூரா அயோக்கிய பயல்களா இருக்கானுங்க. நீ எங்க சாமானியர் பக்கம் நின்னு பேசின? அப்ப எப்படி உனக்கு ஆதரவாக எங்க குரல்கள் எழும்பும்? அது மட்டும் இல்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா நீதிபதியை கடிச்ச கதையா, நீதிபதி அவர்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய அழகான பெண்களை எல்லாம் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு அவதூறை பரப்பி அது ஒரு வழக்காகி போயிடுச்சு. அப்ப தொடர்ச்சியாக பெண்களின் மீது நீங்கள் அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஸ்ரீமதி வழக்கா இருக்கட்டும், ஸ்ரீமதி அம்மா மீது வழக்கு அவதூறு பரப்புறீங்க, அந்த சன் டிவி மகாலட்சுமி பெண் நிருபர் மீது அவதூறு பரப்புறீங்க, சுவாதி கொலை வழக்குல அவதூறு பரப்புறீங்க, அந்த விவசாயிகள் ஏழை விவசாயிகள் ரெண்டு பேர் மீது அவதூறு பரப்புனி அவதூறு பரப்புறீங்க. அப்ப இப்ப பெண் காவலர்கள் மீது அவதூறு பரப்புறீங்க, நீதிபதி வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் மீது அவதூறு பரப்புறீங்க. தொடர்ச்சியாக பெண்களின் மீது அவதூறு பரப்பி வரக்கூடிய இந்த சவுக்கு சங்கருடைய கைது நியாயமானதுதான். ஆனா போலியா வழக்கு போட்டாங்கல்ல, அதை நாம வன்மையா கண்டிக்கிறோம். இந்த பழிவாங்கல் இருக்குல்ல, அதை வன்மையா கண்டிக்கிறோம். இந்த கைது என்பது நியாயமானது. இந்த கைது என்பது ஒவ்வொரு ஒருபோதும் நான் கண்டிக்கவே மாட்டேன். நீ பேசின பேச்சுக்கு, நீ பேசின அபாச அநாகரிக பேச்சுக்கு இந்த கைது என்பது நியாயமானதுதான். ஆனா கஞ்சா வழக்கெல்லாம், ஏன்னா இங்க சென்னையிலிருந்து தேனிக்கு தப்பிச்சு போறவன் கஞ்சாவோட எடுத்துட்டு போவான் அப்படின்னாக்கா இதெல்லாம் நம்புற மாதிரி கிடையாது. அது எப்படி இங்க இருந்து வழக்குக்கு பயந்துதான் அங்க தப்பிச்சு போறான். போறவன் எப்படி கஞ்சா எடுத்துட்டு போறான்? போற வழியில நம்மளை பிடிப்பாங்கன்னு அவருக்கு தெரியாதா? எவ்வளவு இத்தனை ஆண்டு காலம் சிறையில இருந்திருக்கிறாரு, இத்தனை ஆண்டு காலம் அரசியல கவனிச்சுட்டு வர்றாரு, அவருக்கு தெரியாதா? போதைப் பொருளுக்கு எதிராக தானே இவர் பேசியவர், இவர் எப்படி கஞ்சாவை எடுத்துட்டு போயிருக்க முடியும்? அப்ப அந்த கஞ்சாவை வச்சது யாரு? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதிகார வர்க்கம் தங்களை பழி தங்களுக்கு ஆவாதர்களை பழி வாங்குவதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்ப இந்த கஞ்சா வழக்கு அவருடைய கைகளை உடைத்ததை மறைப்பதற்காக போலியாக விபத்து ஏற்படுத்தியது. அந்த சிசிடிவி காணொலி எல்லாம் இருக்குது, பார்த்தாலே தெரியுது அப்பட்டமா இது வேணும்னே கொண்டு போய் வண்டியை விட்டு மோதனதுன்னு சொல்லிட்டு. அப்ப இது போன்ற அராஜக போக்கு காவல்துறை தொடர்ச்சியாக கண்டிச்சிருக்கு. அவர் தவறா பேசிட்டாருன்னா வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல கொண்டு போய் நிறுத்துங்க, கொண்டு போய் சிறையில் அடைங்க, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சிறையில் அடைங்க.
அதை விட்டுட்டு அவர் மீது தாக்குதல் நடத்துவது, அவர் மீது போலி வழக்குகள் பதிவு செய்வது எந்த எந்த விதத்திலும் எதுவும் நியாயமானது கிடையாது. உங்கள் மீதான அதிருப்தியை தான் இது வெளிப்படுத்தும். இதே சவுக்கு சங்கர் வந்து எல்லாத்தை பத்தியும் பேசுறாருல, மணலை பத்தி பேச சொல்லுங்க பார்ப்போம், மணல் கொள்ளையை பத்தி பேச சொல்லுங்க பார்ப்போம், அந்த மணல் மாஃபியாக்களை பத்தி பேச சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இந்த மணல் மாஃபியாக்கள் திமுகவிலையும் அதிமுகவிலும் நிரம்பி இருக்கிறார்கள். அவர்களை பத்தி இவன் பேசவே மாட்டான். ஏன்னா மாசம் மாசம் அவர்களிடம் வந்து கட்டிங் கரெக்டா இவருக்கு வந்துடும். அதனாலதான் அந்த மணல் கொள்ளையை பத்தி, மணல் மாஃபியாக்களை பத்தி இவர் வாயே திறப்பது கிடையாது. ஆனா இவருக்கு வந்து பிம்பம் என்னன்னாக்கா, இவர் ஏழைகளுக்கு ஆதரவாக பேசுகிறார், அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிறார். கேட்கிறார் தாங்க, இவருக்கு ஆகாத அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கிறார், இவருக்கு ஆகாத அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கிறார். இவர் யார் பக்கம் நிக்கிறாரு அதையும் பார்க்கணும் இல்ல. அப்புறம் எப்படி இவர் சாமானியருக்கு ஆதரவாக செயல்படுறாரு நாம பேசிட முடியும், நாம் சொல்லிட முடியும்? இவருக்கு ஒரு பவர் இருக்கு, இவருக்கு ஒரு வாய்ஸ் இருக்கு, இவருக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்குதுதான், மறுக்க முடியல. அதற்காக போற போக்குல ரோட்ல போற பொறுக்கி மாதிரி என்ன வேணாலும் பேசிட்டு போயிட முடியுமானாலும் முடியவே முடியாது. அப்ப தொடர்ச்சியாக பெண்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார், பெண்களுக்கு எதிராக எழுதி கொண்டிருக்கிறார். அது அப்பட்டமான நமக்கு தெரியுது. கடந்த கால வரலாறு சொல்லுது. எவன் பணம் கொடுத்தாலும் அவன் அந்த பக்கம் பேசுறான், சாமானியன் பக்கம் நின்று பேசுவதில்லை, ஆளும் அதிகார வர்க்கத்து பக்கம் தான் நின்று பேசுறாரு. ஒரு சில மேட்டர்களை இவர் வெளியே கொண்டு வந்திருக்கிறதா, விக்னேஷ் லாக்அப் டெத்தா இருக்கட்டும், பல்பீர் சிங் பல்ல புடுங்கிறதா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களை வெளியே கொண்டு இருக்கிறார். ஆனால் இவருடைய நிலைப்பாடு தொடர்ச்சியாக யாரை சார்ந்தது என்பதை பார்க்கும்போதுதான் நமக்கு வேதனை அளிக்கிறது. அப்போ சவுக்கு சங்கருடைய இந்த கைது நியாயமானது. அவர்கள் மீது போலி வழக்கு போடப்பட்டதையும் அவர் தாக்கப்பட்டதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் சக யூடியூபராக. நன்றி.